வந்திருக்கீங்களா சிவா? ராஜேஷ்
ஆ இருக்கு சார்.
ராஜேஷ் வந்து வீடியோவில் வந்தால் தான் you are eligible to speak with us.
அது ஒரே நிமிஷம் சார்.
ஆ வாங்க வாங்க, பொறுமையாக வாங்க, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நவநீத்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு போட்டுக்கலாங்க.
ஆமா சார்.
முப்பது ஆறு, இதுவும் சின்ன பையன், இதுவும் முன்ன மாதிரி அதுவும் சின்ன பையன் மாதிரி தான். நான் இருபது வயசு எலிஜிபிள்னா இருபது கரெக்டாக இருபது வயசு பசங்களுக்கு ஒன்றும் இல்லை. இருபது வயசு பசங்க கிட்ட மூலமாக நம்ம கற்றுக்க முடியாது அதிகமாக, அதான் ரீசன், வேற ஒன்றும் இல்லை. சின்ன குழந்தைங்க மூலமாக. இன்னொன்று, சின்ன சில விஷயங்கள் வந்து டேமேஜாகவும் பேசக்கூடாது இல்லையா? இப்போ செவ்வாய் சனி பார்வை, ஒரு பரஸ்பர பார்வை இருக்குது, கோர்ட்டு கேஸு கச்சேரிக்கெல்லாம் போவான்னு சொன்னோம்னா அந்த ஃபியர் வந்து குழந்தைக்கு வந்துடும் இல்லையா? அது வரக்கூடாது. அதுக்கு தான் இதே அறுபது வயசு ஆள் ஜாதகத்தை பார்க்கணுன்னா என்ன வேணாலும் பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
முடிஞ்சிடும்.
ஆமாம், எனி திங் can manage பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும்.
அது முடிஞ்ச கதை.
ஆமாம் சார், நான் இதெல்லாம் பார்த்தேன், இதெல்லாம் கம் கம்ம கிராஸ் பண்ணேன் அப்படின்னு அவர் சொல்லுவார் கரெக்டாக. நவநீத் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி நாலு எட்டு முப்பத்தொன்று ஏஎம் சென்னையில் பிறந்திருக்காரு. ஸோ அதன் பிரகாரம் வந்து இவருடைய ராசி வந்து அனு அனுஷ நட்சத்திரம் மூணாம் பாதம், சுக்லபட்சம், திரையோதசி திதி, என்ன லக்னம் வந்து கடக லக்னம். கிரக நிலைகள் பார்த்துங்க. லக்னம் வந்து இருபத்தோரு டிகிரியில் உட்காந்துருக்கு, நூற்றி பதினோரு டிகிரி அந்த கணக்கு. சரி, இப்போ ஜாதகத்தை பார்க்குறீங்க. லக்னத்தில் நீச்ச செவ்வாய் உட்காந்துருக்காரு, சந்திரன் வந்து நீ நீச்ச வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து என்ன அர்த்தம்? பரிவர்த்தனா யோகம் ஒர்க் அவுட் ஆயிடுது ஆட்டோமேட்டிக்காக. பரிவர்த்தனா யோகம் ஒர்க் அவுட் ஆயிடுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீச்சபங்க ராஜயோகம் ஆகுது. அப்போ பயங்கரமான பலம் ஆயிடுது. அப்போ லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா கெட்டு போயிட்டாரேன்னு நம்ம நினைப்போம், சனிச்சாரத்தில் இருக்காரு கெட்டு போயிட்டாருன்னு. ஆனால் வெரி வெரி பவர்ஃபுல்லாக இருக்காரு அப்படின்னு பார்த்த உடனே தெரியுது ஜாதகத்தில். அப்போ யோகாதிபதி ஒன்பதுக்குரிய யோகாதிபதி குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கிறது, அது இன்னும் சிறப்பான யோகத்தை கொடுக்குது கண்டிப்பாக. அப்போது சந்திர கேந்திரத்தில் குரு இருக்கிறதுனால கஜகேசரி யோகம்னு ஒன்று இருக்கு. அப்போ எப்போ கஜகேசரி யோகம் இருக்குதுன்னோ போ வாழ்க்கைக்கு போராடி தான் ஜெயிக்கணும். இவன் போராடாமல் ஜெயிக்க முடியாது. எப்போ கஜகேசரி யோகம் வந்துச்சோ அப்போ he has to fight, fight பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ரூல்ஸ் இருக்கு. அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்காது அப்படின்னு அர்த்தம். கஜகேசரினா என்ன அர்த்தம்? ராஜா வந்து யானைப்படையை வைத்து சிங்கத்தை போல் ஆட்சி செய்வது தான் கஜகேசரி யோகம். அப்போ ஒரு ராஜா வந்து சிங்கத்தை போல ஆட்சி செய்கிறாரு, கஜ யானைப்படை வச்சுங்கிறாருன்னா அவர் போராட போரிட போரிடாம வர முடியுமா? அவரால் அந்த பொசிஷன் வர முடியுமா? அப்போ போரிட்டு தான் வந்தாகணும். அப்போ he has to fight with his இதில் லைஃபுக்காக போராடி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். சரி, போராட்டம்னா என்ன அர்த்தம்? வாழ்க்கையில் இந்த வேலைக்கு இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போனோம், அந்த வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனோம், இன்னொரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போனோம், இது மாதிரி பல வேலைக்கு போயின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து இவருக்கு வந்துட்டே இருக்கும் அப்படின்னு இதை இதை கன்ஃபார்ம் பண்ணது பத்தில் இருக்கக்கூடிய ராகு வேற. ரைட், ஓகே சார். இப்போ உங்களுடைய கேள்வி என்ன சார் சொல்லுங்க.
சார் ஒண்ணு வந்துட்டு எப்போ வேலை கிடைக்கும், அப்புறம் வந்துட்டு அவரு வெளிநாட்டுக்கு போகணும்னு பாக்குறான்.
கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் வாழ்வார் சார் இவரு, நோ டவுட் அட் ஆல். டெஃபினட்டாக வெளிநாட்டு யோகம் தான் இந்த ஜாதகத்துக்கு. எப்போ வந்து ப பத்தில் ராகு, லக்னாதிபதி நீச்சம், பத்தாம் அதிபதி நீச்சம், அப்போ இதனால டெஃபினட்டாக வெளிநாட்டு தான், செட்டில்மெண்ட்டே வெளிநாட்டு தான், வாய்ப்பே கிடையாது. இந்தியாவுக்கு வெளிநாட்டுக்கு போனான்னா இந்தியாவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதான் போ வருவான் போவான், லைஃப் செட்டில்மெண்ட்டு அங்கே தான். சொல்லுங்கள் சார். ஆனாலும் கண்டிப்பாக போவான்.
எந்த தசையில சார் எப்ப நடக்கும் சார் அது?
இந்த இப்போ நடந்தது சார். இப்போ இவருக்கு வந்து புதன் மகா தசை நடந்துக்குது, விரையாதிபதி தசை. அப்போ விரையாதிபதி தசை கடல் கடந்து போகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்குது. இப்போ குரு புத்தி நடக்குது. குரு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தோட ஒட்டி உறவாட வேண்டிய நேரம் இப்போ. அப்போ குடும்பத்தோட ஒட்டி உறவாடுறாரு. அடுத்து சனி வராரு. சனி வந்தவுடனே தூக்கி அடிக்க போறாரு. அப்போதான் வேலை கிடைக்கும். அப்போ சனி வந்த பிறகுதான் வேலை கிடைக்கும். சனி புத்தி வந்தாதான் வேலை. அப்போ சனி புத்தி எப்போ இவருக்கு? மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் குரு புத்தி is going on. அப்போ ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் சனி புத்தி ஸ்டார்ட் ஆகுது. அப்போ சனி புத்தி வந்து மூணு வருஷம் ஓடும், வேற ரெண்டே முக்கால் வருஷம் ஓடும். அப்போ ரெண்டே முக்கால் வருஷத்துல ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் கழிஞ்ச பிறகு தான் இவருக்கு வேலை கிடைக்கும். அப்போ ஒரு ஆறு மாதம் ஆகணும். அப்போ அடுத்த வருஷம் செப்டம்பர் வாக்கில் இவருக்கு இவர் நினைச்ச வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் one year is there around.
ம், okay ஓகே. அப்ப அந்த சனி புக்தியில வெளிநாட்டுக்கு போற சான்ஸ் இருக்கா சார்?
சனி புத்தியில வேலை கிடைக்கும், வேலைன்னு கிடைச்சிடும், வேலைன்னு கிடைச்சிடும் சனி புத்தியில.
ஓகே. ஓகே.
என்ன சனி புத்தி வந்து இவருக்கு வந்து வேலை கிடைக்கிறதுனால வேலை முடிஞ்சிடும்.
ஆ. ஆ.
வேலை முடிஞ்சதுக்கு முன்னாடி அந்த புத்தி முடியத்துடைய எண்டுலயே வந்து ஃபாரின் போயிடுவார். ஏன்னு கேட்டால் அடுத்து வரக்கூடியது கேது மகாதசை. அப்போ கேது மகாதசையில இவர் ஃபாரின்ல இருக்கக்கூடிய சான்சஸ் பிரைட்டா இருக்கு. கேது சுக்கிரன் இவங்கெல்லாம் வெளிநாட்டிலேயே உட்கார உட்கார வச்சிருவாங்க. அப்போ சூரிய தசை வரும்போது தான் உள்நாட்டு ஞாபகமே வரும், அப்பா ஞாபகமே வரும். அது வரைக்கும் வராது சூரிய தசை வர வரைக்கும். அப்போ சூரிய தசை எப்போ வரும்? முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்கு அப்புறம் வரும். அதனால வந்து இவர் கண்டிப்பாக next year end of the next இயரில் வந்து ஜாப் கிடச்சிடும். அதுக்கு அடுத்து ஜாப் கிடச்சி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்து அப்ராட் போயிடுவார். அவ்வளோதான் சார்.
சார் இப்ப இவருக்கு சுக்கிரன் வந்து இருக்கிறது பாதகஸ்தானத்துல இருக்காரு. கடக லக்னத்துக்கு சுக்கிரன் பதினொன்னுல இருக்காரு.
ஆமாம், ஆ பாதகாதிபதி. ஆமாம்
அதே சமயம் திதி திரையோதசி திதியில பிறந்திருக்காரு.
ஆமாம் சார்.
அப்ப அந்த ராசியினுடைய அதிபதி திதி சூன்யம் ஆயிடுது. ரிஷபம் திதி சூன்யம் உங்களுக்கு திரையோதசி திதி.
ஆமாம், அதுவும் நல்லது தான் என்ன கேட்டா.
இந்த மின் எப்படி சார் அது?
ஏன்னா அது நல்லது தான்.
ஆ
ஏன்னா இப்போ எந்த பாவம் கெடுதோ அந்த பாவம் வந்து பரதேசத்தை கொடுக்கும்.
ஆ ஓ ரைட்டு ரைட்டு. ஆ ஆ
அப்போ திதி சூன்யம் இருந்தால் லாபஸ்தானம் கெடுது, பாதகாதிபதி கெடுறாரு.
ஆ ஆ ஓ ஓ
அப்ப இவன் வந்து இங்க உள்நாட்டுல உள்நாட்டுல வேலை செய்யறவன் தான். நம்ம நம்மளுடைய சித்தாந்தம் என்ன, வேதிக் அஸ்ட்ராலஜி என்ன சொல்லுது, உள்நாட்டுல ஒரு பியூன் வேலை செஞ்சா கூட அவன் ராஜ வேலை செய்யறான்னு அர்த்தம்.
ஆ ஆமா,
வெளிநாட்டுல மைக்ரோசாஃப்ட் கம்பெனிக்கு சிஇஓவா இருந்தா கூட அவன் நீச்ச வேலை செய்யறான்னு தான் அர்த்தம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவன் உள்நாட்டை விட்டு போயிட்டான்.
நீசம் பெற்ற கிரகம் இருந்தா தான் வெளியே போக போறாரு. ஆ
அப்போ நீச்சமும் கிரகமும் ஒர்க் அவுட் ஆகுது. இந்த லாபஸ்தானாதிபதியே அங்க நீச்சமாகி போய், நீச்சம்னா சூன்யமா வர்றாரு என்ன, பட் ஆட்சி பெறாரு.
ஆ ஆமா, திதி சூன்யம் ஆயிடுது. ஆ ஆ
அதனால எல்லாமே பிளஸ் பாயிண்ட்ல தான் இருக்கு இவருக்கு.
ஓகே சார்.
குடும்பமே பாருங்க, குடும்ப ஸ்தானாதிபதியே பன்னெண்டுல போய் மறைஞ்சிட்டான்.
ஆமா சார்.
அப்ப குடும்பம் கெட்டவன்னு அர்த்தம்.
ம்
அவன் குடும்பம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம், வேற வழியே கிடையாது இவனுக்கு.
ரைட் ரைட் right right right. சரி, ரைட்டு.
அப்ப குடும்பம் கெட்டாதான் ஃபாரின் போக முடியும்.
ஓ ரைட். அப்ப குடும்பத்தை விட்டு பிரிக்குது.
குடும்பத்தை விட்டு பிரியுது. அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கச்சி பேரண்ட்ஸு ரிலேஷன்ஸு விட்டு எல்லாம் அந்த சுத்து பத்து சொந்தமெல்லாம் விட்டுட்டு நான் அமெரிக்கா போறேன் அமெரிக்கா போறேன்னு போவான்.
ம் ம்
அமெரிக்கா போறான்னா என்னன்னு தெரியாது, நான் சொல்றது எக்ஸாம்பிள் சொல்றேன்
ரைட் ரைட். சரி சரி சரி. ஓகே.
என்ன. பட் அவன் பத்துல ராகு இருக்காரு பாருங்களேன், மேஷ ராகு மேன்மையை கொடுக்கும்.
ஆமா ஆமா.
மேஷ ராகு மேன்மையை கொடுக்கும்.
ஓகே.
பெரிய பவர்ஃபுல்லா போஸ்ட், பெரிய டாப் லெவல் எக்ஸிக்யூட்டிவா வருவான் கண்டிப்பா.
கண்டிப்பா. ம்
என்ன மேக்சிமம் வந்து யூ
இந்த ராகு ராகு இருக்கிறதுனால முஸ்லீம் நாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கு, கேது இருக்காரு, ஆனாலும் பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு ராகு முஸ்லீமு கேது கிறிஸ்டின் எல்லாம் சொல்ல முடியாது.
ம். ஆ சரிங்க சார். ஓ ரைட்டு.
அதெல்லாம் வந்து ஓல்டன் டேஸ்ல சொல்லுவாங்க.
சரி சரி சரி.
இப்போல்லாம் வந்து எல்லா எல்லா இடமும் ரன் ஆகுது. இப்போ நம்ம இந்தியாவே முஸ்லீம் நாடு மாதிரி தான் ஆயிடுச்சு.
ரைட் சார். கண்டிப்பா.
ஆமாம்.
Okay sir.
Anything Rajesh sir?
இல்ல சார், அவ்வளவுதான் சார்.
ஆ ஓகே.
ரெண்டாம் இடத்துல குரு தனித்து இருக்க சார், அதனால எதுவும்
அதான் சார், இப்போ குரு நின்ற இடம் பாழ், கரெக்டுங்களா? அப்போ இவன் குடும்பம் பாழாயிடுச்சு,
ம் அது நிரந்தரம்.
குடும்பம் குடும்பம் பாழாயிடுச்சு, அவ்வளோதான்.
ரைட் ரைட் ரைட்டு ரைட்.
எல்லாமே ப்ளஸ்ஸாகவே இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
அப்போ இவனுக்கு குடும்பம் பாழாயிடுச்சு, மனோகாரகன் நீச்சமாயிட்டாரு. அப்போ ஐயோ நம்ம அம்மா விட்டு போறோமே அப்பா விட்டு போறோமேன்னு அந்த சிந்தனையெல்லாம் போயிடும், ஒன்றும் இல்லை.
ம்
இப்போ ரொம்ப சென்சிட்டிவ் பர்சனாக இருந்தால் தானே ஐயோ நான் எங்கள் அம்மா விட்டு வர மாட்டேன் எங்கள் அப்பா விட்டு வர மாட்டேன்னு இருப்பான். நான் இங்கேயே இருந்தால் கூட கூலி வேலை செஞ்சால் கூட நான் இங்கேயே இருந்துக்கிறேன்னுவான்.
பாசம் இருக்கும்.
எனக்கு வந்து நான் அமெரிக்காவுக்கு போகிறேன், நான் வேலை செய்கிறேன், நான் இப்போ சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக பார்க்கணும்னு அந்த ஒரு வெறி இருக்குல்ல இவனுக்கு.
ம்
பத்தில் வெறி ராகு, பணத்து மேலே வெறிக்குது.
ராகு.
இதுக்கு முன்னாடி பார்த்த பையனுக்கு பணம்னாவே பிடிக்காது,
ம். ஆமா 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 ஆமா
கௌரவம் பார்ப்பான். இவன் வந்து கௌரவம் பார்க்க மாட்டான்.
ஆமா.
என்ன கீழே கால் சேர்ந்தா கூட குஞ்சு எடுத்துக்குவான் இவன்,
<laughs> சனியை மூணை பாக்குது, ரெண்டாம் இடத்தை பாக்குது, தனஸ்தானத்தை பாக்குது.
சாக்கடையில் இருந்தா கூட எடுப்பான். ஏன்னா இவனுக்கு வேண்டியது காசு, காசு மேல வெறி இருக்கு, வெறித்தனம் இருக்கு ஃபுல்லா. Sir don't mistake me, this is analysis. என்ன உங்க பையன் என்னடா எங்க பையன் இது மாதிரி காசு வெறி பிடிச்சவன்னு சொல்றாருன்னு ஃபீல் பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல சார். இல்ல இல்ல சார், கரெக்டு தானே சார்.
இங்க வந்து இந்த ஜாதகத்தை எப்படி வேணாலும் பரட்டி கிரட்டி பார்த்து நாங்கள் பலன் எடுக்கிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
அந்த ராகு சனியை போல செயல்படுவாரா சார்? இந்த குண
ராகு
ராகு வந்து கிட்டத்தட்ட சனியை போல கேது செவ்வாயை போல இருப்பாங்கன்றது சொல்லுவாங்க, பொதுவான விதி.
அது பொதுவான இது, குஜவாட கேதுன்னு சொல்லுவாங்க. ஆமாம், சனியார ராகுன்னுவாங்க.
ம் ஆ ஆ
அது பொதுவானது. பன்னெண்டுல சூரியன் புதன் சனிலாம் இருக்குல்ல, இவனுக்கு வந்து
இந்த ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து லக்னத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்கும் அதுன்னு.
நல்லா இருக்கு தொழில் வந்து இவன் டிக்டேட் பண்றதுதான் தொழில் சார்.
ஆ ராகு தசை ராகுக்கு இந்த கேந்திரத்துல இருக்கு.
ஒரு கம்பெனியில ஒரு கம்பெனியில போய் இவன் என்ரோல் ஆனான்னா அந்த கம்பெனியே இவன் கண்ட்ரோலுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
ஆ ஆ ஆ ஆ
Entire company is under his கண்ட்ரோல்ல வருவான்.
ஆமா.
அந்த அளவுக்கு டிக்டேட்டிங் பவர் இவங்ககிட்ட இருக்கு. ரெண்டுல ரெண்டுல குரு சொன்னா அப்படியே சொன்ன மாதிரி நடக்கும், பலிக்கும் அப்படியே.
தளபதி மாதிரி. ம்
இவன் ஜாதகத்துல பாருங்க எத்தனை கிரகங்கள் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு பாருங்க. புதன் ஸ்ட்ராங்கு, ராகு ஸ்ட்ராங்கு, சுக்கிரன் ஸ்ட்ராங்கு, செவ்வாய் சனி ஸ்ட்ராங்கு, என்ன எல்லாமே எத்தனை கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
என்ன அப்போ இந்த கிரகம் வந்து என்ன, இது வந்து ஒரு பெரிய டாப் லெவல் பர்சன்னு சொல்லலாம் கண்டிப்பா.
சரி.
இப்ப சாஃப்ட்வேர் இன்ஜினியர் தானே சார் இவரு?
ஆ இதான் சார், இது ஐஐடியில படிச்சிருக்கான்.
ஐஐடியில் படிச்சிருக்காரு. ஆ
லாஸ்ட் இயர் இப்போ முடிய போகுது. இப்போ வந்துட்டு அவங்க பிளேஸ்மெண்ட் ஆரம்பிப்பாங்க.
ஆ
ஸோ இவன் அந்த ஃபாரின் கம்பெனிக்கா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பாக்குறான்.
ஆ ஆ பண்ணுங்க சார், பண்ணுங்க.
நீங்க சொன்ன மாதிரி படிப்புலாம் நல்லா வந்துடுச்சு.
ஆ
Ninety nine ninety eight percent வாங்கிட்டான் டுவெல்த்தில்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸோ மெரிட்லேயே கிடைச்சிருச்சு அங்க ஐஐடியில. நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப அதாவது அந்த ஒரு வெறி இருக்கு. நீங்க சொன்னீங்க இல்லையா, பத்துல ராகு, அந்த இதெல்லாம் கரெக்ட் சார், அப்படியே தான் கரெக்ட்.
ஆ
நீங்க சொன்ன மாதிரியே வந்துட்டு அந்த வெறி இருக்கு.
ஆ
சக்சஸ் ஆகணும், கம்பெனில போயிட்டு பெரிய லெவலுக்கு போகணும் கம்பெனிக்குள்ள. அவனுக்கு வந்து இதுல ஆசை இல்லை, அதாவது சுய தொழிலெல்லாம் ஆசை கிடையாது, பிசினஸ்ல ஆசை கிடையாது.
இல்லை இல்லை இப்போ இல்லை அப்ராடு போயிடுறானே, அதனால அப்ராடு போகும்போது சுய தொழில் இப்போ வராது.
ஆஹ் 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 அதான் கம்பெனி நான் கூட கேட்டேன், இதை மேல படிக்க முடியாதுன்னு கேட்டேன்.
இப்போ சுய தொழில் வந்த சுய தொழில் வந்தாவே ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஐதர் ரெண்டு இல்லை நாலு. இவன் ஜாதகத்தில் ரெண்டும் கெட்டது, நாலும் கெட்டது. அப்போ ரெண்டுமே கெட்டு போயிடுச்சு இவன் ஜாதகத்தில்.
ம்
அப்போ குடு குடும்பம் சுகம் ரெண்டுமே கெட்டது. அப்போ ஆனால் தான் இவன் வெளியே போக முடியும். ஆனால் செல்ஃப் எம்ப்ளாய்டு கிடையாது.
ம் கேட்டேன், அதை மேல படிக்கணுமா இல்ல செல்ஃப் எம்ப்ளாய்டு ஏதாவது பாக்குறியான்னு. இல்ல இல்ல நான் வேலை தான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிட்டர்மினா இருக்காரு.
வேலைக்கு
அதுக்குதான் வந்து எப்ப வேலை கிடைக்கும் எப்ப இது கிடைக்கும்னு, ஏன்னா அது மட்டும் தான் பண்ண போறேன், வேற எதுவும் கிடையாது அப்படின்னு.
அதான் சார், அடுத்த செப்டம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வேலை கிடைச்சிடும். அதான் நீங்களும் சொல்கிறீங்க இவன் அடுத்த வருஷம் தான் முடிக்க போகிறான்றீங்க.
ஓகே சார். ஆமா சார், இதுல அடுத்த ஜூனுக்குள்ள முடிச்சிருவாப்புல.
அதை ஜூனுக்குள்ளே முடிச்சிடலாம். முடிச்ச உடனே வேலை கிடைச்சிட போகுது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கரெக்டாக. அப்போ நம்ம போட்ட கணக்கு கரெக்டாக தான் வருது. இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் இந்தியாவில் வேலை செய்வான், அதுக்கப்புறம் அப்ராட் போயிடுவான், அவ்வளோதான் டெஃபினட்டாக.
Okay
ஓகேங்களா sir?
okay sir, thank you sir.
Okay okay sir, okay okay, சந்தோஷம், thank you, வாழ்த்துக்கள், பை.